Hey, yawo, nah,

ടല പൊതുലുണ്ട് <mumbles> <problems>

இருக்கும்

아우 <목소리도> அடி நரகு தேடி வை நான் பைமா சொல்ல நான் வருவது யாரா நான் இந்த Yogi தேவடா நான் இளவேல் புதேவடா ஆத்மமுகலவா நான் புதமாடா நீ அங்கே பெட்டை நீ அங்கே போ ஓடியே பை ಯೌವನ ಸರ್ವಭಿಕ್ತರ ಶಿಕ್ಷೆ ಬೇರೆ ಅದರ

இந்தலாம் நீட் நீலே வச்சியே வேண்டியே லேமடன் சேர்ந்தா எதல்ல பரமேகன உருப்பனினோ அதுவா ஆ கெடீடு அதுல பண்ணனன காரியமே ஆ கெடீடு இல்ல ஹோலே சேருகல் புடிஞ்ச சேருகல் புடிச்ச அந்த மாதுரகட் மூறு சேருகல் புடிஞ்ச ஹோலே மெல்ல மெல்ல நரக்கினா ஹோலே சேத்தால ஆ ஏயதுரது பிரச்சனை यार ती करता करुण करुण மண்டலேயா சேருகை செய்ய வேண்டியது மூதுர்கோர் கேந்தர் பணமே ஏதுப்பா இந்த எட்டதுல ஜால்வது சபான்வது